பிக் பாஸ்ல பணப்பெட்டி எடுக்கிற மொதல் டாஸ்க்ல முத்துக்குமரன் 50,000 ரூபாய் மதிப்புள்ள பணப்பெட்டியை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாரு. இது மோஸ்ட்லி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா முத்துக்குமரன் பணப்பெட்டியை எடுக்கிறதுக்காக ஓடும் போதும் சரி, பணப்பெட்டியை எடுத்துட்டு திருப்பி 15 செகண்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்த போதும் சரி, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பயங்கரமா குதிச்சு சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஜெஃப்ரி மட்டும் கொஞ்சம் கூட சிரிக்க கூட இல்ல. அது மட்டும் இல்லாம கை கூட தட்டல. ஈவன் டாப் 6 கண்டஸ்டன்ட்ஸ் கூடமே முத்துக்குமரன் பணப்பெட்டியை எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஆல்ரெடி வீட்டை விட்டு வெளியே போன ஜெஃப்ரி ஏன் இந்த மாதிரி மோசமா நடந்துகிட்டாருன்னே புரியல. ஜெஃப்ரி திருப்பி வீட்டுக்குள்ள வந்த போது கூட அர்ணவ் ஜெஃப்ரியை பத்தி கொஞ்சம் மோசமா பேசியிருந்தாரு. ஆனா முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் ஆளா எந்திரிச்சு, ஜெஃப்ரி உன்னை பத்தி எங்க எல்லாருக்குமே தெரியும்டா, இதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை முடிச்சு வச்சாரு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் ஜெஃப்ரியை தாக்கி எந்த இடத்துலயும் பேசினது கூட கிடையாது. ஆனா முத்துக்குமரன் மேல ஜெஃப்ரிக்கு ஏன் இவ்வளவு கோவம்னு தெரியல. ஆக்சுவலா கோவமா இல்ல பொறாமையான்னு புரியல.
பொறாம
லைட்டா.
டாஸ்க் முடிஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமாவே கூட முத்துக்குமரன் எல்லாருக்கும் முன்னாடி நின்னு எனக்கு ஆதரவு தெரிவிச்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படின்னு பேசினாரு. அதை எல்லாருமே ரொம்ப ரசிச்சு கேட்டாங்க. ஆனா ஜெஃப்ரி மட்டும்தான் முத்துக்குமரனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருந்தாரு. ஜெஃப்ரி இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுது.
ஒரு திறமைக்காரன் இன்னொரு திறமைக்காரனை ஒத்துக்கிட்டதா சரித்திரமே இல்லைல்ல.